எத்தனை வயசாகுது உங்களுக்கு? வயசு
வயசா நூற்றி நாற்பது ஆகுது.
நூத்தி நாற்பதா?
ம்
அந்த வேல் கையிலே வச்சிருப்பீங்களா? வேலு வேலு எப்பயுமே கையில இருக்குமா?
ஆமா ஆமா
ஆ ஆ அதான் உங்களுக்கு தோண.
ஆமா.
ஆ
இதோட பற்றி ஓம் நம சிவாய நம. மரியாதை இடம் என்னை கண்டம்னோ ஜமன் தான் வளர்த்தது சோறு.
உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ரெண்டு ஆம்பளை இருந்தால் ரெண்டும் பத்து, இன்னும் ரெண்டு பொம்பளை பிள்ளை.
ஆ
நான்
தாத்தா உங்க பேர் என்ன தாத்தா?
என் பேரு அப்பா பேர் எம் கட்டவேல் மகன் தன்னா அன்னகாம்.
உங்களுக்கு எத்தனை வயசு தாத்தா இது?
அன்னகாம்
உங்க வயசு என்ன தாத்தா?
தாத்தா பேர் அறிஞர் அண்ணா பேர். ம் முருகா. இந்த அப்பா பேரு எம் கட்டவேல் மகன் சன்னா அன்னகாம். ஓம் முருகா.
உங்க வயசாகுது உங்களுக்கு? வயசு
வயசா நூற்றி நாற்பது ஆகுது.
நூத்தி நாற்பதா?
ம் நம்ம தோட்டம் அது இல்லை, யாரும் இல்லை, ஆ ஒருத்தரும் இல்லை எந்த கிராமத்துல.
பா ஆ இங்கேதான் இரு- எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
ஆமா, என்னமோ என்னை என்ன வச்சுக்கிறாயோ.
எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க? எத்தனை வருஷமா இங்க இருக்கீங்க?
நான் பிறந்தது வளர்ந்தது இதே கோயில் தான்.
அப்படியா?
ஆமா,
ஆ, இதே வேலை பரட்டதே இருக்கீங்க நீங்க.
என்னை கண்டம்னோ ஜமன் தான் வளர்த்தது சோறு.
ஆ என்ன வேலை பார்த்தீங்க?
கரம்பரக்காடு நூற்றி அறுபத்தஞ்சு ஏக்கர்
ஆ
விவசாயம் செஞ்சேன்.
ஆ
அந்த பூமியில இது காட்டு போல கடைக்காரியே எழுதியப்ப
ஆ
இந்த வாக்குல விட்டப்பா பாளையம்னா கடம்பல கொண்டான்னா ஒரு ஆபீஸில் வளர்த்தா அப்படியே எறாம மக்கள் அவைகளும் போயிட்டான்.
ஆ ம் ம் உங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க?
எனக்கு ரெண்டு ஆம்பளை இருந்தால் ரெண்டும் பத்து, இன்னும் ரெண்டு பொம்பளை பிள்ளை நாலு பேரம்மா இருக்கிறேன்.
ஆ சரி. அவங்களாம் எங்க இருக்காங்க?
ஆமா,
அவங்களாம் எங்க இருக்காங்க?
ஒரு பிள்ளை கடம்பளை கொண்டு காலேஜ் இருக்குது, இருக்குது.
சரிங்க தாத்தா. ஆ ஆ
ஒன்று எனக்கு ஆதாரம் கொடுத்துக்கு அந்த வீடு
பக்கத்துலயே தான் இருக்காங்களா? சரிங்க தாத்தா. மேல கோயிலுக்கு எல்லாம் போவீங்களா? வேலப்பர் கோயிலுக்கு மேல முருகனை பார்க்க போவீங்களா?
போக
ஆ.
கொஞ்சம்.
குடனூருக்காரங்க மடவர் கொல்லப்பட்டாரு இருக்கு, அதுக்காக போக மாட்டேன்.
ஆ ஆ சரி. சாப்பிட்றதெல்லாம் நல்லா சாப்பிடுறீங்களா? சாப்பாடெல்லாம்?
சங்கட்டப்பட்டுக்கிட்டு பேசாம கீழே கிடப்ப படியில் அந்த பூ தேடிக்கிட்டு.
ஆ ஆ ஆ சரி சரி. சாப்பிடுவீங்களா?
ஆமாம்,
நல்லா சாப்பிடுவீங்களா?
ஏதோ மட்டும் இருப்பேன்.
இன்னும் உங்க வேலையெல்லாம் நீங்களே செஞ்சுக்கிறீங்களா? எல்லாமே நீங்களே எல்லா வேலையும் பாத்துக்கிறீங்க?
நான் வாங்கின தான் மேலுக்கு பார்க்கறது. புள்ள வர்றதுக்கு புள்ள புள்ள வர்றதுக்கு
ம்
மதுரை வேம்பில் பாப்புரட்டியார் வள்ளியம்மா கொடுத்தார்.
ம் ஆ ஆ
கல்யாணம் முடிச்சு அஞ்சு வருஷம் பிள்ளை இல்லாமல் இருந்து கண்ணேர் விடுவார்.
சரி. ம்
அதுக்கு கிழக்கு வாசல்ல இருந்து சொன்னேன்.
ஆ
ரெண்டானும் ரெண்டு பொண்ணும் பாட்டுக்க எனக்கு அதில் ஒன்றா கொண்டாந்துருந்தேன்.
ம் ம்
பிறகு தளம் போட்டது சிவத்தூர் போட்டு காப்பாற்றி ஒரு கட்சி.
ம்
இப்போ அதுக்கு மேலே சுத்தம் பண்ணவங்க குள்ளப்புறம் அப்படிங்கிறது அம்மா
ம் ஆ. என்ன சாப்பிடுவீங்க? என்னென்ன சாப்பிடுவீங்க?
சாப்பிட்டேன்.
என்னென்ன சாப்பாடெல்லாம் இப்ப சாப்பிடுவீங்க?
சரியா எடுக்க முடியல பையனை.
நடப்பீங்களா? நல்லா நடப்பீங்களா தாத்தா? நல்லா நடப்பீங்களா?
கப்ப விட்டுட்டே போயிடுங்க.
போயிருவீங்க. சரி சரி. காலையில எத்தனை மணிக்கு எந்திரிப்பீங்க? எத்தனை மணிக்கு காலையில எந்திரிப்பீங்க?
கூட்டமும் பலமா இருந்தா
ஆ
நாலு மணிக்கு இங்கிட்டு வருவேன்.
சரி தாத்தா. ஆ ஆ
வீட்டுக்கு ஒரு அம்மா இருந்தா ஒரு பிள்ளை நிறைய வந்தா நாலு மணிக்கு இங்கிட்டு வருவேன்.
ஆ அந்த வேல் கையிலே வச்சிருப்பீங்களா? வேலு வேலு எப்பயுமே கையில இருக்குமா?
ஆமா ஆமா
ஆ ஆ அதான் உங்களுக்கு தோண.
ஆமா.
ஆ
இதோட இருப்ப டிவில இருக்கிறேன் நான் இருப்பேன்.
ம் ம் ஆ.
ஆமா முருகா டிவில
ஏதாவது ஒரு பாட்டு படிங்க. பாட்டு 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 ஏதாவது படிங்க. பாட்டு முருகன் பாட்டு ஏதாவது படிங்க. ம்
தண்ணி அந்த மொழி செய்ய முடியாது.
முடியலையா? ம்
இந்த தொடையில் அடுத்தப்ப நடக்கிறது.
அப்படியா? சரி சரி. ஆ ஆ
அந்த புண்ணியமானால தான் நான் உயிரோட ரெண்டு புள்ளெல்லாம் போட்டேன்.
பாத்துக்கிட்டு இருக்கீங்க. ஆமா. ஆ.
அப்ப அமைச்சரா வரணும். ஆமாம், எல்லாம் தப்பிச்சு பார்த்தா வரணும். பிள்ளைகளை படிக்க வைக்கணும் ரெண்டு பேர்ட்டும்.
ம்.
முருகா கல்விதான் உயிர். முருகா படிக்கணும் பாரப்பாரு. விளக்கார பேச பேசுவேன். ஆ ready no no two N M எம்னா எனக்கு கொடு. ம் அந்த இதை தந்து கேட்கறது இதை கொடுக்கணுமா? ஐயோ நோ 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 வா வா அப்ப சிவாய நமக. ஆல்ரெடி ஓம் நம சிவாய நமக. மரியாதை இடமில்லப்ப இந்த வாக்குல உத்தமா பாடம்னா மெட்ராஸிலே போய் எம்ஜிஆர் சேர்த்து பார்த்தவன் நான் தான். போட்டு சகல புண்ணியத்தெல்லாம் தள்ளிட்டு கொண்டு போட்டு ஜெயலலிதாவை. ஆமா, அவங்க ரெண்டு பேரும் பூமி வாங்கினாங்க. ம் அறுபது
என்னென்ன சாப்பிடுவீங்க? சாப்பாடெல்லாம் என்ன சாப்பிடுவீங்க?
நெல்லு சொல்ற மட்டும் ஒரு காட்டு காட்டு கேப்ப
நீங்க பிறந்த வருஷம் தெரியுமா? எந்த வருஷம் பிறந்தீங்க ஞாபகம் இருக்கா?
நோ இப்போ நூற்றி நாற்பதாவது அப்போ பார்த்துக்க.
ம்.
கண்டமனூர் ஜமீனுள்ள காலத்தில் பிறந்தவன்.
ஆ. கண்டமனூர் ஜமீன்ல. ம்.
அப்போ அவர் நல்லா இருந்தார். உங்களை கணக்கு அப்போ பிறந்தவன்.
ம். ஆ.
எனக்கு இப்போ அதான் நூற்றி நாற்பத்தஞ்சு.
நூத்தி நாப்பத்தஞ்சு வயசு. இவ்வளவு வருஷத்துக்கு இருக்கீங்களே,
வேற ஆள் இல்லை, வேற ஆள் இல்லை.
யாருமே இல்ல, ஃபுல்லா இருக்க முடியாது.
நம்ம பட்ட அளவு ஒருத்தர் இல்லை.
என்ன அந்த முருகன் வந்து உங்களை வந்து
இல்லை, பால பம்பையிலையும் இல்லை, கடவுளையும் இல்லை.
எங்கேயும் கிடையாது. ம்.
கடவுள் ஒரு டைம் இல்லை.
சுதந்திர போராட்டத்துக்குலாம் போயிருக்கீங்களா? சுதந்திர போராட்டத்துக்குலாம் போயிருக்கீங்களா?
ஆமா.
போயிருக்கீங்களா? எங்க எங்க போனீங்க, என்ன செஞ்சீங்க சொல்லுங்க. சுதந்திர போராட்டத்துக்குலாம் போயிருக்கீங்களா?
ஆமா.
என்ன செஞ்சீங்க அங்க போய்? ஏதாவது ஞாபகம் இருக்கா?
ஆமா. கம்பளத்தார் போயிட்டு போயிட்டா கொடுத்ததே இல்லையா, எனக்கு டைம் இல்லையா, నాకు ஓட்டு வேண்டாம். ஓம் நமஸ்தா. அப்பான்னா கடை வருஷம் இந்த பருப்பு சேட்ட விட்டையா அப்படி திறந்துல முருகன் அத கம்பளத்தார் பேச ஆணுக்கு முட்டை பெண்ணுக்கு ஆட்டம் பட்டுரும். இப்படி எல்லாம் பேச அவங்களும் வாய வச்சுக்கொண்டாங்க. கிராம பெரியாளா இருக்கிறாங்க. ஆமா, நன்றி, வணக்கம். ஓம்.